அசுரனின் அன்பு சிறுகதையை எழுதி வாசிப்பது உங்கள் புவனா. வாங்க கதைக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டுக்கு வரப்போகிற உங்கள் ரெண்டு பொண்ணுங்களையும் நான் என்னோடய பொண்ணுங்களாக பார்த்துக்கிறேன். நீங்கள் சீர் சனத்தின்னு எதுவும் செய்ய தேவையில்லை. கட்டின புடவையோட உங்கள் பொண்ணுங்களை அனுப்புனா அதுவே போதும். ராகவனும் கஸ்தூரியும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்க என் பசங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக கடைசி வரைக்கும் ஒத்துமையாக இருந்தால் அதுவே எனக்கு போதும். நீங்கள் வேறு எதுவும் செய்ய வேண்டாம். மீனாட்சி அம்மா, நீங்கள் நிஜமாவா சொல்கிறீங்க? ரங்கநாதன் கேட்க, உண்மையாக தான் சொல்கிறேன் ரங்கநாதன் சார். எங்கள் வீட்டில் எல்லாமே இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் அங்கே வந்து சந்தோஷமாக இருந்தால் அது போதும். என் பசங்களுக்கும் எங்களுக்கும் இவங்க பொண்ணுங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் பொண்ணை மட்டும் கொடுத்தா போதும். அப்புறம் என்னடா, அவங்க தான் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்க, சட்டு புட்டுன்னு ஆக வேண்டிய வேலையை பாரு. சரிங்கம்மா, எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். சீக்கிரமே கல்யாணத்துக்கு நல்ல நாள் பார்த்துடலாம். இதை பாருங்கள் சம்மந்தி, எனக்கு இந்த ஜாதகம் ஜோசியம் இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை. உங்களுக்கு இருக்குன்னா சொல்லுங்கள், நான் என் பசங்களோட ஜாதகத்தை கொடுக்குறேன். இந்த காலத்தில் யாரும்மா ஜாதகம்லாம் பார்க்குறாங்க? ரங்கநாதன் சொல்ல, உங்களுக்கு விருப்பம்னா தாராளமாக பாருங்கள். இல்லைம்மா, எனக்கும் ஜாதகத்தில் நம்பிக்கை இல்லை. அப்புறம் என்ன, ஒரு நல்ல நாளாக பார்த்து நிச்சயத்தையும் முகூர்த்தத்தையும் வச்சுக்க வேண்டியது தான். நாங்களும் ஒரு தடவை மாப்பிள்ளை வீட்டை போய் பார்க்கணுமில்ல? கஸ்தூரி சொல்ல, கண்டிப்பாக அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க. அப்புறமா ரெண்டு பக்கமும் ஓகேன்னா கல்யாணத்தை முடிவு பண்ணிடலாம். அப்போது நாங்கள் கிளம்புறோம். இருங்கம்மா, சாப்பிட்டு போகலாம். இனிமே அடிக்கடி வர வேண்டியது தான். நீங்கள் அடுத்த வாரமே மாப்பிள்ளை வீடு பார்க்க வந்துடுங்க. அப்போது நாங்கள் கிளம்புறோம். எல்லாரும் சொல்லிட்டு கிளம்ப. அப்புறம் தானியா லதா ரெண்டு பேருக்கும் போயிட்டு வரோம். நீங்கள் எப்போ எங்கள் வீட்டுக்கு வருவீங்கன்னு ரொம்ப எதிர்பார்ப்போடு காத்துக்கிட்டு இருக்கேன். மீனாட்சி சிரிச்சுக்கிட்டே சொல்ல, சுந்தரமும் சொல்லிட்டு கிளம்புனாரு. சின்னவன் தானியா கிட்ட போய் வரேன்னு சொல்ல, பெரியவன் எதுவும் சொல்லாமல் கிளம்பிட்டான். கஸ்தூரியும் ராகவனும் வாசல் வரைக்கும் போய் வழி அனுப்ப கார் கிளம்பிடுச்சு.
அவங்க போனதும் உள்ளே வந்த ராகவனும் கஸ்தூரியும், என்ன கஸ்தூரி, நீ என்ன சொல்கிற? எனக்கு என்னவோ பசங்க ரெண்டு பேரையும் பார்த்தா ரொம்ப நல்ல விதமாக தான் தோணுது. அந்த அம்மாவும் அவங்க வீட்டுக்காரரும் கூட நல்ல மாதிரியாக தான் இருக்காங்க. எதுக்கும் நம்ம அடுத்த வாரம் நேரில் போய் பார்த்துட்டு வருவோம். அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம். தானியா, நீ என்னம்மா சொல்கிற? பெரியப்பா, உங்களுக்கு எது விருப்பமோ அப்படியே செய்யுங்க. லதா, நீ என்ன சொல்கிற? உங்கள் இஷ்டம், ஏதாவது பண்ணுங்க. தானியா, லதா ரெண்டு பேரும் போய் புடவைய மாற்றிக்கிட்டு நகையெல்லாம் கழட்டி வைங்க, இதோ வரேன். கஸ்தூரி, எனக்கு என்னமோ இந்த இடம் நல்லபடியாக அமைஞ்சிடும்னு தோணுது. அந்த அம்மா பெருந்தன்மையாக எதுவும் வேணாம்னு சொன்னாலும் நாம் நம்ம பொண்ணுங்களுக்கு செய்ய வேண்டியது கடமை. வீட்டில் நகை எத்தனை பவுன் இருக்கும்? ரெண்டு பேருக்கும் 20 பவுன் இருக்குங்க. அப்போ கல்யாண செலவுக்கு ஒரு 5 லட்ச ரூபாய் இருந்தால் போதும். இவளுக்கு 10 பவுனு, அவளுக்கு 10 பவுனு, ரெண்டு பேருக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் செஞ்சிடணும். நான் கூட அதை தாங்க நினைக்கிறேன். நல்ல வேளை நீ மாதம் மாதம் நகைச்சிட்டு கட்டி நகை சேர்த்ததுனால இப்போது தங்கம் விற்கிற விலைக்கு நமக்கு உதவியாக இருக்குது. அதோட இன்னொரு விஷயங்க, இந்த கட்டில், பீரோ, கிரைண்டரு, மிக்சி இதெல்லாம் வேண்டாம். அதுக்கு பதிலாக கூட 2 பவுன் கூட போடலாம். அந்த அம்மா கிட்ட கேட்டு பார்ப்போம். சரி கஸ்தூரி, அடுத்த வாரம் முதல்ல நம்ம போய் வீட்டை பார்ப்போம். அதன் பிறகு எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். கட்டிலில் படுத்திருக்க, மது, ஜூஸ் ஏதாவது குடிக்கிறியா கேட்டுக்கிட்டே மோகனா வர, எதுவும் வேண்டாம்மா, வயிறு ஃபுல்லாக இருக்குது. சொல்ல சொல்ல கேட்காம வண்டி எடுத்துக்கிட்டு போய் இப்படி அடிபட்டு வந்திருக்க, எங்கேயாவது சொன்னால் கேட்குறியா? சரி விடு, அவளே அடிபட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ வேற திட்டிக்கிட்டு இருக்க. சபாபதி அங்கே வர, அப்புறம் மோகனா, சாயந்தரம் நம்ம ஸ்டாஃப் ஒருத்தரோட பொண்ணுக்கு மஞ்சள் நீர் நம்ம போயிட்டு வரணும். மது இப்போ இருக்கிற நிலமையில அவள் வர முடியாது, அதனால் அம்மா கூட இருக்கட்டும். நீ, நான், விக்ரம் மட்டும் போயிட்டு வந்துடலாம். டேடி, ஸ்டாஃபுங்க ஃபங்க்ஷனுக்கெல்லாம் என்னை ஏன் கூப்பிட்றீங்க? நீங்கள் போயிட்டு வாங்க, வேணும்னா அம்மாவை கூட்டிக்கிட்டு போங்க. இதை பாரு விக்ரம், அந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாது. நம்ம ஸ்டாஃபுங்களோட ஃபங்க்ஷனுக்கு நம்மளே போகலைன்னா எப்படி? வெறும் ஹை சொசைட்டியில் மட்டும் பழக்கம் வச்சுக்கக்கூடாது, எல்லாரோடையும் கலந்து பழகணும். அப்போ தான் எல்லாருடைய நிலமையும் நமக்கு தெரியும்.
பொதுவாக உனக்கே தெரியும், நான் எல்லாருடைய ஃபங்க்ஷனுக்கும் குடும்பமாக தான் போயிட்டு வருவேன். இப்போது மதுவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் அவளை விட்டுட்டு போகிறேன். இல்லைன்னா அவளையும் கூட்டிக்கிட்டு தான் போவேன். சுத்த போர் டாடி நீங்கள். சரி, நான் போராகவே இருந்துட்டு போகிறேன். சாயந்தரம் கிளம்பி ரெடியாக இரு. மோகனா நீயும் தான். சரிங்க. சபாபதி அங்கேருந்து கிளம்ப, அம்மா அவர் எது சொன்னாலும் சரின்னு சொல்லிடுவியா? ஒரு கோடீஸ்வரனோட மனைவி மாதிரியா நீங்கள் இருக்கீங்க? விக்ரம், அந்த மாதிரி பேசாத. பணமும் வசதியும் எப்போ வேணால் வரும் போகும். ஆனால் மனுஷங்க அப்படி இல்லை. மனுஷங்களை மதிக்க கற்றுக்கணும் விக்ரம். ஸ்டாஃபுங்களோட ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போங்கம்மா, என்ன ஏன் தொல்லை பண்ணுறீங்க? இதை பாருங்க, என்னை பொறுத்த வரைக்கும் லைஃப்பை நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். பணம் வசதி எல்லாமே இருக்குது. அப்படி இருந்தும் நீங்களும் டேடியும் ஏன் தான் இப்படி இருக்கீங்களோ? போக போக நீயும் எங்களை மாதிரியே மாறிடுவ. சின்ன வயசு, அதனால் இப்படியெல்லாம் பேச சொல்லுது. சாயந்தரம் ரெடியாயிரு, அப்பா டென்ஷன் ஆகிற மாதிரி எதுவும் பண்ணிடாத சொல்லிட்டு மோகனாவும் அங்கேருந்து கிளம்ப, ஐயோ சாயந்தரம் பிங்கியை பீச் ஹவுஸ் வர சொல்லியிருக்கேனே, இங்கே ஃபங்க்ஷன் எப்போ முடியறது, நான் எப்போ பீச் ஹவுஸ் போகிறது? பாதியிலேயே ஏதாவது காரணம் சொல்லிட்டு கிளம்பிடணும். என்ன விக்ரம், ஏதோ டென்ஷனாக இருக்க? பத்மாவதி வர, போங்க பாட்டி, நீங்கள் ஒழுங்காகவே உங்கள் பையனை வளர்க்கல. யார் நானா? பின்ன நீங்கள் தான் எப்போ பார்த்தாலும் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு. நான் என் பையனை ஒழுங்காக தான் வளர்த்துருக்கேன், பொண்ணை தான் ஒழுங்காக வளர்க்கல. சில நேரம் உன்னை நினச்சா எனக்கு கஷ்டமாக இருக்குது. சீக்கிரம் உனக்கு ஒரு கால் கட்டு போடணும். உங்களுக்கு வேறு வேலையே இல்லை போங்க. விக்ரம் அங்கேருந்து கிளம்பிட்டான். வாசல் தெளித்து கோலம் போட்டு முகம் கழுவி சாயந்தரம் விளக்கு ஏற்றின தானியா கேட் திறக்கிற சத்தம் கேட்கவே வெளியில் வர ஒரு 40 வயசில் ஒருத்தர் நின்றுக்கிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட 6 அடி உயரம், அதுக்கு தகுந்த மாதிரி உடல்வாகு. பார்க்கவே கொஞ்சம் கரடு முரடாக இருக்க, யார் நீங்கள், யாரை பார்க்கணும்? இது ராகவன் வீடு தானே? அப்போது கஸ்தூரி எங்கள் பெரியம்மா, அவங்கள தான் பார்க்கணும். யார் தானியா? கேட்டுக்கிட்டே கஸ்தூரி வெளியில் வர, என்னக்கா எனக்கு தெரியல, யார் நீங்கள்? நான் தான் ராஜேந்திரன்.
ஒரு நிமிஷம் அவனை அதிர்ச்சியோடு பார்த்த கஸ்தூரி, தானியா நீ உள்ளே போ, போய் பெரியப்பா வர சொல்லு. தானியா வந்தவரையே பார்த்துட்டு உள்ளே போய், பெரியப்பா பெரியம்மா கூப்பிட்றாங்க, யாரோ வந்திருக்காங்க. யார் தானியா? தெரியல பெரியப்பா, பேர் ராஜேந்திரன்னு சொல்கிறாங்க. ராஜேந்திரனா? வேக வேகமாக ராகவன் வெளியில் வர, என்ன மாமா எப்படி இருக்கீங்க? எனக்கு தெரியல. நீ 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 எப்படிங்க? சீர்திருத்த பள்ளியிலேருந்து ஜெயிலு வெளியே வந்து தப்பு பண்ணி தப்பு பண்ணி மறுபடியும் ஜெயிலே வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. போன வாரம் தான் வெளியே வந்தேன். சரி இனிமேலையாவது ஒழுங்காக இருக்கலான்னு பார்த்தா ஒரு பையன் பொண்ணு கொடுக்க மாட்றான். அப்போ தான் நம்ம பக்கத்து வீட்டு கிழவி சொல்லிச்சு, நீ ஏன்டா வெளியே போய் பொண்ணு தேடுற, அதான் உங்கள் அக்கா அம்மாவாக இருக்கிறாளேன்னு. எனக்கும் அதுதான் சரின்னு பட்டுச்சு. எங்கே எங்கேயோ தேடி கடைசியாக நீங்கள் வேலை செஞ்ச அந்த கடையில் போய் உங்கள் வீட்டு அட்ரஸ் கண்டுபிடிச்சி வந்தேன். இப்போது உள்ளே போனாலே அவள் தான் எங்கள் அக்கா மவளா, பார்க்க எங்கள் அக்கா மாதிரியே இருக்கிறா. சீக்கிரம் ஒரு நல்ல நாளாக பார்த்தீங்கன்னா கல்யாணத்தை முடிச்சிடலாம். கஸ்தூரியும் ராகவனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க, என்ன அப்படி முழிக்கிறீங்க? நான் என்ன உங்கள் பொண்ணையா கேட்டேன்? எங்கள் அக்கா பொண்ணை தானே கேட்குறேன். எங்கள் அக்கா உசுரோடு இருந்தால் கண்டிப்பாக எனக்கு தான் கொடுத்துருக்கோம். ரமாவும் ரவியும் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இவனையும் இவங்க அப்பாவையும் கிட்ட கூட சேர்த்ததில்லை. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ரெண்டு பேரும் கையை பிசைஞ்சிக்கிட்டு நிற்க.